நாகை மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் பனங்குடி ஊராட்சி அமிர்தா நகர் மீனவ குடியிருப்பில் வசித்து வருபவர்கள் கலையரசி முத்துக்குமார் தம்பதியினர். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கும் நிலையில் கலையரசி சுவாச கோளாறு பிரச்சனையால் கடந்த 10 ஆண்டுகளாக அவதியுற்றி வருகிறார். கடந்த ஒரு வருடமாக ஆக்சிஜன் பயன்படுத்தி மூச்சுவிடும் நிலைமைக்கு தள்ளப்பட்ட கலையரசி அவ்வப்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று தற்போது ஆக்சிஜன் உதவியோடு வீட்டிலேயே சிகிச்சையில் இருந்து வருகிறார். பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பத்தை சேர்ந்த கலையரசி வீட்டிலேயே மாதம் 5000 ரூபாய் வாடகைக்கு ஆக்சிஜன் கருவியை பயன்படுத்தி மூச்சுவிட்டு வாழ்ந்து வருகிறார். இதனை அறிந்த அப்பகுதியினர் tamilnadu மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் கவனத்திற்கு இதனை கொண்டு சென்றுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு அவரை வீட்டில் வந்து நலம் விசாரித்த அவர் ஆக்சிஜன் கருவி வாங்கி தருவதாக உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து அதிநவீன வசதி கொண்ட புதிய ஆக்சிஜன் கருவியை கலையரசிக்கு வாங்கி கொடுத்து நிதியுதவியும் வழங்கி நலம் விசாரித்தார்.
சரி, நல்லா இருக்காப்பா? இப்போ எப்படி இருக்கு? வாங்குறேன். இந்த அதுக்கு தான் இப்போ வாங்கி கொடுத்துருக்கு. அதை வச்சுங்க. அதெல்லாம் வாடகைக்கு இருக்கு.
ஆமாம், வாடகை. மாதம் 5000, மாதம் 5000.
எவ்வளோ? சரி, இது அதை விட இது அட்வான்ஸ் மாடல்.
இது சிலிண்டர் தனி வாடகை.
இது அட்வான்ஸ் மாடல். சரி, வரமா.
ஆ சரி.
மீன்பிடி தொழிலில் செய்து பிழைப்பு நடத்தும் தாங்கள் கடும் சிரமத்தில் குடும்பத்தை ஓட்டி வருவதாக வேதனையுடன் தெரிவித்துள்ள கலையரசியின் உறவினர்கள் மாதம் 5000 ரூபாய் வாடகை கொடுக்க முடியாமல் திணறியதாகவும் தற்போது tamilnadu மீன்வளர்ச்சி கழக தலைவர் உதவிக்கரம் நீட்டி இருப்பது பயனுள்ளதாக அமைந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். மூச்சு பிரச்சனையால் வாடகை இயந்திரம் பயன்படுத்திய மீனவ பெண்ணுக்கு சொந்த செலவில் நவீன ஆக்சிஜன் கருவி வாங்கி கொடுத்து உதவிய tamilnadu மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் செயலை பொதுமக்கள் பாராட்டினர்.